இந்திய ரயில்வேயினுடைய வளர்ச்சிக்கு மிக அடிப்படையானது சம பங்களிப்பு என்பதை ரயில்வே துறை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை புள்ளிவிவரங்களோடு இந்த கூட்டத்திலே எடுத்து வைத்திருக்கிறோம். குறிப்பாக பிற ரயில்வேக்களுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியை ஒப்பிட்டால் தெற்கு ரயில்வேக்கு மிக மிக குறைவான நிதிதான் ஒதுக்கப்படுகிறது. அதை புள்ளி விவரங்களோடு எடுத்து சொன்னோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ரிவைஸ்டு பட்ஜெட்டில் புதிய வழித்தடத்துக்கு, நியூ லைன், புதிய வழித்தடத்திற்கு முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு செலவு செய்யப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி. இதில் தெற்கு ரயில்வேக்கு எவ்வளவு ஒதுக்கீடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் வெறும் முன்னூத்தி ஓரு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு சதவீதம். நாடு முழுக்க புதிய வழித்தடத்துக்கு கடந்த ஆண்டு முப்பத்தி நாலாயிரம் முப்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கப்பட்டது. ஆனால் தெற்கு ரயில்வேக்கு முன்னூத்தி ஒரு கோடி மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சதவீதம் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அள்ளி வழங்குவதும் கேரளா தமிழ்நாட்டுக்கு வெறும் பட்டை நாமம் அடிப்பதும் தான் இதனுடைய வேலையாக இருக்கிறது. இது நியூ லைன் என்றால் பிரைம் மினிஸ்டர் கதி சக்தி திட்டம் உங்களுக்கு தெரியும், சிறப்பு திட்டங்கள் அமுல்படுத்தப்படுகிறது. அப்படி அமுல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் இந்த ஆண்டில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி கூடிய ஒன்றிய அமைச்சரவை கூட்டம், அதை தொடர்ந்து இரண்டு முறை கூடப்பட்டிருக்கிற கூட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கிற ஒப்புதல், குறிப்பாக மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், குஜராத், சத்தீஸ்கர் ஆகிய நாலு மாநிலங்களில் பதினெட்டு மாவட்டங்களை இணைக்கிற தண்டவாள திட்டத்திற்கு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பீகாரை மையப்படுத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பிரதமர் கதிசக்தி திட்டத்தின் கீழான சிறப்பு திட்டங்கள். அப்படி எந்த சிறப்பு திட்டமும் தமிழ்நாடு, கேரளா, தெற்கு ரயில்வேக்கு இந்த ஆண்டு வழங்கப்படவில்லை. புதிய வழித்தடத்திற்கு ஒரு சதவீதமும் சிறப்பு திட்டங்களில் எதுவும் வழங்கப்படவில்லை. இதெல்லாம் இந்த புள்ளிவிவரங்கள் எல்லாம் ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டிருக்கிற புள்ளிவிவரங்கள். இந்த புள்ளிவிவரங்களை எல்லாம் எடுத்து வைத்திருக்கிறோம். இதை போன்ற பாரபட்சம், அப்பட்டமான பாரபட்சம் தெற்கு ரயில்வேக்கு நிகழ்கிறது, தமிழ்நாடு கேரளாவுக்கு நிகழ்கிறது. பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு பல திட்டங்களை ஒதுக்குகிற ரயில்வே துறை தமிழ்நாடுக்கும் கேரளாவுக்கும் வஞ்சகம் இழைப்பதை நிறுத்த வேண்டும். இந்த பட்ஜெட்டிலாவது ரயில்வே துறையில் தெற்கு ரயில்வேக்கு புதிய வழித்தடத்திற்கும் மற்ற புதிய திட்டங்களுக்கும் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம்.
இன்றைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்கள் நிலக்கரியை வணிகம் நிலக்கரியை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு ரயில் மூலம் கொண்டு சென்றால், அதே போல இரும்பு தாதுவை கொண்டு சென்றால் கொண்டு செல்லப்படுகிற தூரத்துக்கு ஏற்ப போல பதினைந்து முதல் இருபது சதவீதம் கட்டண சலுகை வழங்கப்படுகிறது. கார்ப்பரேட்டுகளுக்கு நிலக்கரிக்கும் இரும்பு தாதுவுக்கும் கட்டண சலுகை உண்டு. ஆனால் மூத்த குடிமக்களுக்கு இன்றைக்கு வரை கட்டண சலுகை இல்லை. இந்த நாட்டினுடைய மூத்த குடிமக்கள் நிலக்கரியையும் அல்லது வந்து இரும்பையும் விட மோசமானவராகிவிட்டார்களா என்ற கேள்வி இருக்கிறது. எனவே சீனியர் சிட்டிசனுக்கான இந்த மூத்த குடிமக்களுக்கான பயண கட்டண சலுகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறோம். அதே போல மிக முக்கியமானது பிங்க் புத்தகம். உங்களுக்கு தெரியும், ரயில்வே பட்ஜெட் முன்வைக்கப்பட்ட காலத்தில் ரயில்வே பட்ஜெட் என்னைக்கு முன்வைக்கிறாங்களோ அன்று மாலையே பிங்க் புத்தகம் வெளியிடப்படும். பிங்க் புத்தகத்தில் ரயில்வேயினுடைய அனைத்து திட்டங்களும், அந்த திட்டங்களுக்கு கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதி, இந்த ஆண்டு ஒதுக்கப்படுகிற வேண்டிய நிதி, வருகிற ஆண்டுகள் ஒதுக்கப்பட வேண்டிய நிதி என்று அனைத்து புள்ளிவிவரங்களும் பிங்க் புத்தகத்தில் இருக்கும். இதை கடந்த காலங்களில் ரயில்வே பட்ஜெட் அமுல் என்றைக்கு தாக்கல் செய்யப்படுகிறதோ அன்று மாலை வெளியிட்டார்கள். கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக அதை அன்றைக்கு வெளியிடாமல் அந்த கூட்டத்தொடர் முடிகிற நாளில் வெளியிட்டார்கள். ஏன்னா கூட்டத்தொடர் நடக்கிற பொழுது அந்த புள்ளி விவரங்களை எடுத்து நாங்கள் எல்லாம் நாடாளுமன்றத்தில் கடுமையாக குரல் கொடுக்கிறோம் என்பதை தெரிந்து கூட்டத்தொடர் முடிவதற்குள் வெளியிடாமல் கூட்டத்தொடர் முடிகிற நாளில் வெளியிட்டார்கள். கடந்த ஆண்டு பட்ஜெட்டை ஒட்டி நடந்த விவாதத்தில் மிக கடுமையாக நான் உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசினோம், பிங்க் புத்தகத்தை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று. இதனுடைய விளைவாக இந்த ஆண்டு பிங்க் புத்தகத்தை வெளியிடுவதை நிறுத்திவிட்டார்கள். இப்பொழுது எந்த திட்டம் எவ்வளவு அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது, எவ்வளவு தேவை, இந்த ஆண்டு எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ற எந்த விவரமும் உங்களில் நம்மில் யாரும் எடுக்க முடியாது. புள்ளி விவரங்களையும் தரவுகளையும் மறைப்பதை போல மக்களுக்கு செய்கிற துரோகம் எதுவும் இல்லை. ஒரு திறந்த வெளிப்படையான நிர்வாகத்தை ரயில்வே துறை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை இன்றைக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அதே போல தெற்கு ரயில்வேக்கு இந்த ஆண்டு ஒன்பதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கிறது. ஒன்பதாயிரம் காலி பணியிடங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று தெற்கு ரயில்வே கேட்டதற்கு ரயில்வே வாரியம் இரண்டாயிரம் பணியிடங்களை நிறைவேற்ற மட்டுமே அனுமதி கொடுத்திருக்கிறது. அதே போல லோகோ பைலட் ரயில் ஓட்டுநர்கள் அறுநூறு காலி பணியிடங்கள் இருக்கிறது. அறுநூறு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று அனுமதி கேட்டதற்கு இருநூறு காலி பணியிடங்களை நிரப்ப மட்டுமே அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் மிக கடுமையான சிரமங்களை தெற்கு ரயில்வேக்கு உருவாக்கி இருக்கிறது, உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறோம். இது போக புதிய ரயில்வே திட்டங்கள் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பல ஆண்டுகளாக ஒப்புதல் கொடுக்கப்பட்டு இன்றைக்கும் நிதி ஒதுக்கப்படாத திட்டங்கள் திண்டிவனம் செஞ்சி திருவண்ணாமலை, அத்திப்பட்டு புத்தூர், ஈரோடு பழனி, மதுரை அருப்புக்கோட்டை வழியாக தூத்துக்குடி, சென்னை மகாபலிபுரம் வழியாக கடலூர் போன்ற புதிய ரயில்வே திட்டங்கள் வழித்தடங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகியும் வருடத்துக்கு ஆயிரம் ரூபாய் மட்டுமே கொடுத்து கிடப்பிலே கிடக்கிறது. இந்த புதிய திட்டங்கள், அகல ரயில் பாதை திட்டங்கள், அதே போல கேஜ் கன்வர்ஷன் மீட்டர் குறுகிய பாதை திட்டத்தை தடத்தை அகல ரயில் பாதை தடமாக மாற்றுவதற்கான நிதி, இது எல்லாமே பத்து சதவீதத்துக்கும் குறைவாக ஒரு சதவீதம் வரை மட்டுமே வழங்கப்படுகிறது. இதனுடைய மொத்த விவரமும் சேர்த்து எடுக்கப்பட்டு இன்றைக்கு கூட்டத்திலும் அதற்கு பிறகு ரயில்வே அமைச்சரின் கையிலும் கொடுத்திருக்கிறோம்.